இந்த இடத்துல வந்து 1800 வீட்டு கிட்ட வசிக்கிறாங்க, ஏதோ காலனியோடு சேர்த்து. புரியுதுங்களா? இது எல்லாம் இந்துக்கள் வாழக்கூடிய இடம் இது. புரியுதுங்களா? ஒருத்தர் கூட வேற மாற்றம் ஜாதி ஆளுங்க இங்க இல்லை. நீங்க என்ன வேலை பண்ணிக்கிறீங்க?
இப்ப நாங்க ஒண்ணுமே சொல்லலையே உங்களை.
உங்களுக்கு தேவையில்லாத மாதிரி அம்மா, உங்களுக்கு ஏம்மா இந்த வேலை?
ஏசப்பா பத்தி சொன்னோம். ஏத்துக்கிறவங்க ஏத்துக்கோ.
எதாம்மா உங்க மாமியார?
இல்லப்பா, ஏத்துக்காதது அவங்க வேலை.
எதா உங்க மாமியார? ஏன் உங்களுக்கு தெரித்தாவில இந்து மதம் தெரித்தாலும் உனக்கு திரும்ப மஞ்சள் பூச்சி பொட்டு வைக்கிறல்ல, தெரித்தாலும் உங்களுக்கு?
சரி
ஏமா உங்களுக்கு இந்த வேலை? நாங்க எப்பாவது நாங்க வந்து உங்க வேற இது வரோமா? நானா ஐயா, நான் சொல்றது கேளுங்க ஐயா, இந்த இடத்துல கிளம்புங்க ஐயா.
சரி
போலீஸ் போன் பண்றது வரும் இன்னும் ஒரு நேரத்துல. நீங்க இருந்தீங்கன்னா கிளம்புங்க. இல்ல இதே நானே சொல்றேன், உங்களுக்கு ஏன் இந்த வேலைன்னு தான் நான் கேக்குறேன்.
எங்களுக்கு பைபிள்ல சொல்லியிருக்குப்பா.
ஏங்க எங்களுக்கு தான் பகவத்கீதையில சொல்லிக்கிறாங்க, கிருஷ்ண பகவதா.
சொல்லுங்கம்மா.
நான் எங்களுக்கு தேவையில்லைங்க, எங்களுக்கு தேவையில்லாத விஷயம் எனக்கு தேவையில்லை ஐயா. நாங்க வரமாட்டோம். நீங்க ஏன் வரீங்க ஊர் உள்ள? ஆ? இல்ல இதே வேலையா இருக்கிறீங்களே, கிளம்புங்க. இல்ல எல்லாம் எல்லா மதத்துல வந்து இங்க மதம் மாற்ற வேலை இல்லை உங்களுக்கு. இது எல்லாம் இங்க இந்துக்கள் இருக்கக்கூடிய இடம்லாம் இது. ஏன் நீங்க அதை பண்றீங்க சொல்லுங்க? எல்லாம் ஒரு வேற ஜாதி மதம் ஆளுங்க இல்ல, எல்லாம் இந்துங்க தான் இருக்கிறாங்க. இங்க வந்து ஏசு பத்தி எனக்கு தரேன், நாங்க தான் நோட்டீஸ் தரேன் பகவத்கீதை பத்தி. ஐயா நாங்க தேவையில்லாத முதல்ல கிளம்புங்க ஐயா. இல்ல போனா நான் வண்டி கூட ஊரை விட்டு தாண்டாத போல பண்றோம் நான் சொல்லிட்டேன். முதல்ல கிளம்புங்க. எதுக்கு ஏசு பத்தி? ஏசு பத்தி அவங்களுக்கு ஒன்றும் தேவையில்ல, கிளம்புங்க
ஒரு நாளைக்கு ஏசப்பா உன்னையே சந்திப்பாரு.
ஐயா. நான் ப்ரெஸ்ல இருக்கிறேன், நான் போட்டுருவேன். தேவையில்ல பிரச்சனை வேணா கிளம்புங்கன்ட்டேன். இதே வேலை உங்களுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. நான் முக்கியமான ஒரு தகவல் சொல்றேன். அதாவது உங்க வீட்டுல உள்ள பெரியவர்கள் மற்றும் உறவினர்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது மாதிரி கும்பல்கள் வந்து அனைத்து பகுதியிலையும் இப்ப அதிகமாக திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்க வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல ஒரு கோவில்ல உள்ள வந்து ஒரு பிச்சை எடுப்பது போன்ற தோற்றத்துல ஒரு பெண்மணி உட்கார்ந்திருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க கையில பைபிளை வைத்துக் கொண்டு சத்தமாக கோவில்ல வந்து படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுல இதன் பிறகு உள்ள ஆராய்ந்து பார்த்தா தெரியுது, இவங்க வேஷம் போட்டுக்கொண்டு ஒரு அந்த மத மாற்றத்திற்காக எங்கள் மதம் தான் பெரியது அப்படின்னு கோவில் உள்ளாரே, அதாவது இந்துக்களுடைய கோவில் உள்ளாரே வந்து எங்கள் மதம் தான் பெரியது அப்படின்பது போல அவங்க வந்து பைபிளை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப இன்னொரு முறையா கையாண்டுட்டு இருக்காங்க. என்னன்னா, அதாவது ஒரு ஜிஹெச்ல வந்து ஒரு 30-40 பேஷண்ட் வந்து ஒரு சீரியஸான ஒரு கண்டிஷன்ல அவங்க இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட போயிட்டு எங்களுடைய கடவுள் கண்டிப்பா உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை வந்து காப்பாத்துவார் அப்படின்னு 40 பேர்ட்டு சொல்லுவாங்க.
40 பேர்ல ஒரு 30 பேர்ல ஒரு 20 பேர் பொழைச்சாலும் நம்ம ஹிந்துக்களை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே ஆன்மீகத்திற்கும் நம்ம கடவுள் வந்து பக்தி உடையவர்கள் அப்படிங்கிறப்ப நம்ம ஹிந்துக்கள் என்ன நினைப்போம், ஓஹோ ஒருவேளை அவங்க கடவுளால தான் நம்ம பொழைச்சோம், கண்டிப்பா நம்ம வீட்டுல யாரும் மதம் மாற வேணாம், நம்மளாவது நம்ம உயிர் பிழைக்க வைத்த அந்த கடவுளுக்கு நம்ம வந்து மாறிடுவோம். ஆனா உண்மையாலுமே அந்த பேஷண்ட் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுல பொழைச்சுப்பாரு. ஆனா இவங்க எல்லாத்தையும் போயிட்டு அந்த ஜபம் பண்றாங்க, அவங்கள்ட்ட போயிட்டு அந்த கடவுள் எங்க கடவுள் தான் காப்பாத்தினாருன்னு சொல்றாங்கல்ல, அப்படி சொல்றப்ப இவங்க வந்து உண்மையாலுமே நம்பி வந்து ஓ இவங்க கடவுள் தான் வந்து நம்மளை காப்பாத்துனாங்க, நம்ம மட்டும் இவங்க மதத்திற்கு மாறிடலாம் அப்படின்ட்டு ஒரு தவறான முடிவு எடுத்து இது மாதிரி ஈஸியான ஒரு மத மாற்றங்கள் வந்து இந்த மாதிரி ஜிஹெச்ல தனியார் மருத்துவமனைகள் இது போல மருத்துவமனைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப வந்து இந்த மத மாற்றங்கள் மத பிரச்சாரங்கள் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கு. இந்த வீடியோவை கண்டிப்பா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, உங்க உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மத்த மதத்தில் இது போல இந்த மத பிரச்சாரத்திலிருந்து நம்மளுடைய ஹிந்து மதத்தை ஹிந்துக்களை காப்பாற்ற வேண்டியது ஹிந்துக்களாகிய ஒவ்வொருத்தவங்களுடைய பொறுப்பு. உங்க உறவினர்கள், உங்களுடைய குழந்தைகள் எல்லாருக்குமே நம்ம மதம் என்ன, நம்மளுடைய கோட்பாடுகள் என்ன, இது போல மத மாற்றங்கள் வெளில தீவிரமா நடந்துட்டு இருக்கு. அதுல இருந்து உங்களுடைய குழந்தைகளையும் தற்காத்துக் கொள்ளுங்கள், நீங்களும் தற்காத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.